ஹலோ விவாஸ், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அனைவருக்கும் நிறையட்டும். Welcome back to our channel Tharangai Pratheesh. இன்றைய பதிவில் நான் வந்து ஃப்ரைடே மார்னிங் எப்படி நிலைவாசல் பூஜை பண்ணங்கிறதான் இன்றைய பதிவாக வந்து கொடுத்துருக்கேன். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து நம்ம எப்போதும் போல் வந்து அதிகாலையிலே எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சிட்டு நான் வந்து வாசல்லாம் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எங்கே பார்த்தாலும் வந்து கோலம் போட்டிருக்கேன். துளசி மாடம் வந்து இந்த துளசி வந்து எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த துளசி வந்து வளர்கிறதுக்கு நான் எந்தவித உரமும் கொடுக்கலன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு பதிவே கொடுத்துருக்கேன். வாசலில் வந்து வெள்ளி செவ்வாய் வந்து நம்ம கோலம் போடும் போது இந்த காவி போட்டு கோலம் போடுறதுங்கிறது ரொம்பவே வந்து சிறப்பு. கோலம் போடும்போது எப்பொழுதுமே வந்து பச்சரிசி மாவால் கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா பச்சரிசி மாவை கலந்து வந்து நம்ம கோலம் போடலாம். கோலம் பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருக்கும், தெய்வீகத்தன்மை நிறைந்ததாகவும் இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் நிலைவாசலுங்கிறது ரொம்பவே முக்கியமானது. பூஜை அறைக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை நம்மளுடைய நிலைவாசலுக்கு நம்ம எப்பொழுதுமே கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் டெய்லியுமே வந்து நிலைக்கு பத்தி காட்டுறது, ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வீட்டு நிலைவாசலில் வந்து வசிப்பதாகவே வந்து கூறப்பட்டிருக்கு. ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி சரி, நெகட்டிவ் எனர்ஜி சரி, அந்த நிலைவாசல் வழியாக தான் வந்து வரும். அப்போ வந்து அந்த நம்ம நிலைவாசலை எப்பொழுதுமே வந்து தூய்மையாக வச்சுக்கணும். எப்போதுமே வந்து நல்ல சக்திகளை வந்து இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி வந்து நல்லா பாசிட்டிவ் தாட்ஸு நல்லா பார்க்குறதுக்கே வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி நிலைவாசலை வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பூஜையை வந்து வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை. சில பேர் வந்து ஒர்க்குக்கு போகிறவங்களும் இருக்காங்க. அவங்களால வந்து இந்த வெள்ளிக்கிழமையில இந்த பூஜைகள்லாம் பண்ண முடியாது. நம்ம ஞாயிற்றுக்கிழமையில கூட பண்ணிக்கலாம். ஆனால் நிலைவாசலை வாரந்தோறும் நிலைக்கு வந்து பூஜைங்கிறது கண்டிப்பாக பண்ணக்கூடிய ஒன்று. நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து நம்மளுடைய நிலைவாசல்லேருந்து நம்ம வந்து வழிபடணும். நிலைவாசல்லேருந்து தெய்வத்தை வந்து உள்ளே வந்து அழைப்பதாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கோலம் போடும் போது இப்போ நான் வந்து இந்த ஓரத்தில் வந்து ரெண்டு கோடு போட்டு இப்போ வந்து நான் கோலம் போடுறேன். இதுக்கு பேர் வந்து கோலத்துக்கு துணை கோலம்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த ஓரத்தில் நம்ம எப்போதுமே வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து கோலத்துக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாரு நிறைய பேர் போடுறாங்க இப்போயும். ஆனால் பல பேர் அதெல்லாம் மறந்துட்டாங்க. அதை வந்து நான் ஒரு கண்டினியூவாகவே வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ கோலம் பார்க்க வந்து அந்த காவியில் போட்ட வசி ரொம்ப மங்களகரமாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது நம்மளுடைய நிலை வாசல்லேருந்தே வந்து ஆரம்பித்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காவி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நான் பார்க்க நல்லாவே இருக்கும். இதை முடிச்சுட்டு வந்து துளசி மாடத்துக்கும் வந்து நான் பூஜை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு பிள்ளையாரை ஃபஸ்ட்டு நம்ம வந்து வழிபாடு பண்ணிவிட்டு நிலைவாசலை வழிபாடு பண்ணலான்னு நிலைக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்டாண்டில் வந்து பிள்ளையாரை வந்து நான் வச்சுருப்பேன். எப்போதுமே வந்து பிள்ளையாரை வழிபாடு பண்ணிவிட்டு அடுத்து வந்து நிலைவாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து தடவிக்கலாம். இந்த மஞ்சளை வந்து தடவும் போது ஒரு சொட்டு நம்ம பால் ஊற்றி வந்து மஞ்சளை வந்து நிலைக்கு வந்து தடவுனோன்னா மஞ்சள் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். அந்த நிலைக்கே நம்ம வந்து ஒரு அபிஷேகம் பண்ண மாதிரி ஒரு தாட்ஸும் ஒன்று இருக்கும். இப்போ இந்த நிலையில் பார்த்தா நான் வந்து லக்ஷ்மியோட பாதம் இருக்குல்ல, அந்த பாதத்தை வந்து இந்த டபுள் சைட் டேப்பை வந்து எடுத்துகிட்டு வச்சு ஒட்டியிருக்கேன். இது வந்துருமான்னு சில பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். டபுள் சைட் டேப் இருக்க வாசி இப்போ ரெட்டை கதவு இருக்கிற வாசி ஒன் சைடு வந்துருக்கும். நிலையை வந்து நம்ம வந்து தண்ணி தொட்டு மட்டும்தான் துடைப்பேன். மற்றபடி இந்த கூட்டுறதோ எதுவுமே அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. அதனால் வந்து தாண்டி போகிற வாசி அது இது வரைக்கும் வந்து வரவே இல்லை. ஒரு த்ரீ ஃபோர் மந்த்தாகவே அப்படியே இருக்குது. நிலையில் வந்து இருக்கக்கூடிய முக்கிய பொருளே வந்து மாவிலை வந்து ரொம்பவே முக்கியம். அதிகமான பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஈர்த்து கொடுக்கும். அது லக்ஷ்மிக்கு ரொம்பவே உகந்த பொருளாக வந்து கருதப்படுது. நிலையில் மா இலை, பூ இதெல்லாம் வந்து வைக்கணும். இப்போ நிலையில் வந்து நான் ஃபுல்லாக வந்து கீழேயும் வந்து கால் படாத இடத்துல மட்டும் மஞ்சள் தடவிட்டு குங்குமம்லாம் ஆனால் கீழே நான் வைக்கிறதில்ல, அது காலில் மிதிப்படுன்னு சொல்லிட்டு கீழே தடவி வைக்கிறதே இல்லை. இப்போ ரெண்டு சைடு வந்து ரெண்டு தீபம் வந்து ஏற்றிக்கலாம். இப்போ இந்த தீபத்துக்கு வந்து நான் வந்து கற்கண்டு சேர்த்துருவேன். ஏன்னா அந்த ஒளியில் வந்து தெய்வீகத்தன்மை அதிகமாகவே இருக்குது. அதனால் என்னுடைய பதிவு பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், எந்த விளக்கு ஏற்றினாலும் அதில் ஒரு கற்கண்டு நான் வந்து இப்போ தூளாக நுணுக்கி வந்து அதில் வந்து நான் சேர்த்துறது, ஜவ்வாதோடு சேர்த்து அந்த எண்ணெயில் சேர்த்துறது. இந்த லக்ஷ்மி பாதம் பார்த்தா வீட்டுக்குள்ளே வர மாதிரி வந்து நான் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். அதனால் அந்த லக்ஷ்மிக்கு வந்து அச்சத அரிசியிலேருந்து போகிறது ரொம்பவே சிறப்பு. நான் இன்றைக்கி வந்து பூக்களால் தான் வந்து அர்ச்சனை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி லக்ஷ்மியோட மந்திரங்கள் இந்த மாதிரி சொல்லி நாம் வந்து பாராயணம் பண்ணும் போது அந்த நிலை ஃபுல்லாக பார்த்தா ஒரு தெய்வீக தன்மை நிறைந்திருக்கும். நம்மளுடைய நிலைவாசல் எவ்வளோ மங்களகரமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் பார்த்தா நிறைய சுபிட்சம் நடக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ பொருள்லாம் இருந்து தான் வந்து நிலைவாசல் பூஜை பண்ணணும் இல்லை. குங்குமம், மஞ்சள், துண்டு பூ இருந்தாலே போதுமானது. பத்தி காட்டினாலே போதுமானது தான். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. Bye friends.